எப்பவுமே நம்ம தத்துவம் அவங்க வந்து திறப்பாங்க.
கொஞ்சம் ஒய்டு வந்து எடுங்க.
வைடு ஃபுல் ஃப்ரேம் கேமரா வச்சுக்கணும். இங்க வந்து டைட் ஆகி எதை செய்யணுமோ அதை செய்ய மாட்டேங்குது.
அது தோண்டத்தோட தனியாக மணல் மணல் தான் நிறைய.
வாங்க.
2500 ரூபாய் அறிவிச்சிருக்கிறாங்க. 2100 ரூபாய் அறிவிச்சிருக்காங்கிறது வந்து நீங்க மிஷன் 200ன்னு அறிவிச்சிருக்கிறீங்க. எப்படி மக்கள் எப்படி பார்க்கறாங்க? எந்த அளவுல அந்த 2200 2500 உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துமா?
இல்லைங்க, கொரோனா லாக்டவுன் அப்பவே வந்து தளபதி அவர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தளபதி அவர்கள் 5000 ரூபாய் வழங்கப்பட வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருந்தார்கள். அதுக்கப்புறமும் வந்து கொடுக்கணும்னு சொன்ன பிறகு கூட வந்து அதை செய்யறதுக்கு ஆட்சியில இருக்கக்கூடியவர்களுக்கு மனதில்லை. ஆனால் இப்பொழுது அவருடைய பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறதுக்காக வந்து 2500 ரூபாய் கொடுத்தா வந்து மக்கள் வந்து இத்தனை ஆண்டுகள் அவர்கள் செய்திருக்கக்கூடிய தவறுகளை எல்லாம் மன்னித்து விடுவார்கள் என்று நினைக்கிறார்கள். மக்கள் எல்லாம் ஏமாற தயாராக இல்லை. அவங்க இந்த ஆட்சியை எப்பொழுது தேர்தல் வரும், எப்பொழுது இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பிட்டு ஒரு நல்ல ஆட்சியை, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை இங்கே உருவாக்க வேண்டும் என்று காத்திருக்கிறார்கள்.
இப்ப கமலஹாசன் நேற்று வந்து ஒரு அறிக்கை கொடுத்தாரு. 7 திட்டங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதுல ஒண்ணு வந்து இல்லத்தரசிகளுக்கான சம்பளம் அப்படிங்கிறதையும் அறிவிச்சிருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
வந்து நான் இதை பத்தி எந்த கருத்தும் சொல்ல விரும்பல. ஏன்னா வந்து திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கை வரும். ஏனென்றால் வெற்றி பெற போவது நாங்கள் தான். அதனால அதை செய்ய எந்த திட்டமாக இருந்தாலும் அதை செய்யக்கூடியவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவர்கள் தான், தளபதி அவர்கள் தான். அதனால மற்றவர்கள் வந்து எந்த திட்டத்தை அறிவிச்சாலும் யார் வேணாலும் எதை வேணாலும் அறிவிக்கலாம்.
இப்ப
அதாவது கமலஹாசன் கட்சி ஆரம்பிச்சு பிரச்சாரத்துக்கு போயிட்டு இருக்காரு. ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிக்க போறேன்னு சொல்லியிருக்காரு. எம்ஜிஆர் ஆட்சி தரப்போறேன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி நடிகர்கள் கட்சி ஆரம்பிக்கிறதுனால அது வந்து அவங்களுடைய வாக்கு பிரிக்கிறது வந்து பின்னடைவு எது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லைங்க, நான் திருப்பி திருப்பி இல்லைங்க, நான் திரும்பி திரும்பி இதுதான் நான் சொல்ல விரும்புறேன்.
யாருக்கு பின்னடைவு ஏற்படும்?
இது வந்து ஒரு ஜனநாயக நாடு, யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம். நீங்க கூட நினைச்சா நாளைக்கு கட்சி ஆரம்பிக்கலாம், யாரும் தப்பு சொல்ல முடியாது. ஆனா கட்சி ஆரம்பிக்கிறவங்க எல்லாமே வந்து ஆட்சியை பிடித்து விடுவார்கள் அப்படின்னா அது வந்து மிகப்பெரிய ஒரு கேள்வி. அதுக்குள்ளேயும் நான் அந்த பதிலுக்குள்ள போக விரும்பல. நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றி என்பது உறுதி. இந்த இவர்களுடைய வாக்கு வங்கி அதெல்லாம் வந்து யாரை பாதிக்கும் பாதிக்காதுங்கிறது இந்த தேர்தலை பொறுத்தவரை ஒரு பிரச்சனையே கிடையாது. ஏன்னா மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள், ஒரு நல்லாட்சி உருவாக வேண்டும் அப்படிங்கிறதுல அவங்க தெளிவாக இருக்கிறாங்க. அவங்களுடைய வாக்குகளை அவர்கள் வீணடிக்க தயாராக இல்லை.
திமுக வாக்கு வங்கியே பாதிக்காதுன்னு சொல்றீங்க.
மக்கள் வந்து அவங்களுடைய வாக்குகளை வீணடிக்க தயாராக இல்லை.
மேடம், கமல் தொடர்ந்து எல்லா இடத்துலயும் பேசும்போது எங்ககிட்ட நேர்மைங்கிற ஒரு ஆயுதம் இருக்கு, ஆனா இது வரைக்கும் இருந்த கட்சியெல்லாம் ஊழல்வாதிகள் இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அதை எப்படி நீங்க சமூக பண்றீங்க?
நாங்க கேட்கலங்க. நான்.